எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு விவேக் ஒரு படத்தில் டயலாக் சொல்லுவார். எப்படி இருந்த ஹரி இப்படி ஆயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி திக்குன்னு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன அவருடைய ரத்னம் படம் வந்து எப்படி எவ்வளவு பழமையாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் இந்த ரிவ்யூவர்ஸ் எல்லாம் பல பேர் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. படம் பார்த்த அதிர்ச்சியிலிருந்து பல பேர் மீளவே இல்லை. அப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கிறாரு ஹரி. அதாவது இந்த சி சென்டர் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை நோக்கி எடுக்கப்பட்ட படமாக இது இருக்குது. ஆனால் சி சென்டர்லாம் மாறி இன்றைக்கி ஏ சென்டராக வந்துட்டாங்க. நம்ம நினைக்கிறோம் சி சென்டரு கிராமப்புறங்கள் அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லா சென்டரும் ஒன்று தாங்கிற அளவுக்கு இன்றைக்கி சினிமா மாறிடுச்சு. ஓடிடி எல்லாம் கிராமத்திலே பல பேர் பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு படம் எப்படி தரமாக இருக்கணும், எவ்வளவு புதுமையாக இருக்கணும் அப்படின்லாம் யோசிக்கிற அளவுக்கு நாலேஜ் வந்துருச்சு. ஆனாலும் நாம் சி சென்டருக்காக படம் எடுக்கிறோம்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இதே ஹரி எப்படி இருந்தார் ஒரு காலத்தில் அப்படிங்கிறத நினச்சி பார்த்தோம்னா நிஜமாகவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. சினிமா வந்து அப்படியே இந்த மாற்றங்களை பண்ணிக்கிட்டே இருக்குது. அது இயக்குனராகட்டும் நடிகராகட்டும், இங்கே யாராவது ஒருத்தர் தான் நிலச்சி நிற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த கால சூழ்நிலையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. என்னதான் நீங்கள் கோடை மழை பனி அப்படின்னு அப்படி சுற்றி சுழன்று அடித்தா கூட ஒரே இடத்துல நிற்கிற கட்ஸ் வந்து கொஞ்சம் பேருக்கு தான் இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல தான் சங்கர் இருக்கார், ரஜினி இருக்கார், கமல் இருக்கார், இன்னும் பல பெரிய பெரிய கலைஞர்கள் இங்கே இருக்காங்க. ஆனால் இது என்னுடைய ட்ரெண்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக நிற்கிற பல பேர் வந்து காத்தோட காத்தா போயிடுறாங்க. நான் ஹரியை அப்படி தான் பார்க்குறேன். ஹரி ஒரு காலத்தில் வந்து ஹரி டேட்டு கொடுத்தா போதும் அப்படின்னு நின்ன பல தயாரிப்பாளர்களை நான் பார்த்துருக்கேன். ஹரி படத்தில் நடிக்கிறோம், நம்ம வந்து நாளையிலேருந்து நம்ம சம்பளம் மாறிடும் அப்படின்னு நினச்ச ஹீரோக்களை நான் பார்த்துருக்கேன். ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, நான் ஸ்ரீகாந்த்கிட்ட இருக்கும் பொழுது ஹரியும் ஸ்ரீகாந்தும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதா இருந்தது. அது ஆஸ்கார் ரவிச்சந்திரன் தயாரிக்கிறதா இருந்துச்சு. ஆக்சுவலாக ரோஜா கூட்டம், ஏப்ரல் மாதத்தில் மனசெல்லாம்னு படம் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. அவருடைய படங்கள் வரிசையாக கிட்டாயிட்டு இருக்கிற காலம். அப்போ ஆஸ்கார் ரவிச்சந்திரனுக்கு ஒரு தொடர்ந்து 3 படங்கள் பண்ணுற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருந்துச்சு. அப்போ அவர் என்ன பண்ணார், ஹரிக்கிட்ட வந்து ஸ்ரீகாந்தை வச்சு ஒரு படம் பண்ணுங்க சார் அப்படின்னாரு. ஹரி வந்து அப்போ சாமி படம் எடுத்துக்கிட்டு இருக்கார். படப்பிடிப்பு முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அவர் உடனே ஓகே சார் பண்ணலாம் சார்னு சொல்லிட்டாரு. இப்போது அவங்க 2 பேருக்குள்ள கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை முடிந்து அட்வான்ஸும் கைமாறிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஸ்ரீகாந்த் வந்து நம்ம ஹரி படம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய மகிழ்ச்சியில் இருக்கார். ஆனால் ஹரி வந்து ஸ்ரீகாந்தை கூப்பிட்டு ஒரு 10 வரி கதை கூட சொல்லவே இல்லை. இதுதான் லைன் அப்படின்னு சொன்னால் தானே ஒரு ஹீரோவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஆனால் ஹரி என்ன நினச்சிட்டாரு, இந்த சாமி படம் வந்து திரைக்கு வந்துச்சுன்னா நம்முடைய லெவலே வேறு, அடுத்த சங்கர் நம்ம தான் அப்படிங்கிற இடத்துல அவர் இருக்கார். ஸோ இப்போ இந்த சூழ்நிலையில் ஹரி வந்து கதை சொல்லியேங்கிற ஒரு வருத்தத்திலேயே ஸ்ரீகாந்த் இருக்கார். ஆஸ்கார் ரவிச்சந்திரன்ட்ட கேட்க முடியாது, ஏன்னா அவர் வந்து அறிமுகப்படுத்தின தயாரிப்பாளர். அவர்கிட்ட போய் சார் எனக்கு எப்போ வந்து ஒரு கதை சொல்லுவாருன்னு கேட்க முடியாது. ஸோ அந்த சூழ்நிலையில் என்ன கூப்பிட்டு என்ன சொன்னார், சார் இது மாதிரி ஹரி வந்து கதையே சொல்லியே சார், எப்போ சொல்லுவார், நமக்கும் வந்து டேட்டு நெருங்கிட்டே இருக்கேன். ஏன்னா சாமி முடிஞ்ச உடனே, சாமி ரிலீஸ் ஆன உடனே இந்த ஷூட்டிங் போகிற மாதிரி பிளான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம உடம்பு ஏற்றணுமா, ஜிம்முக்கு போகணுமா, ஏன்னா ஹரி படம்னாலே ஒரு மாதிரி திக்கு திக்கு திக்குன்னு ஆக்ஷனால இருக்கும். ஸோ அதனால் அவர் என்ன நினைக்கிறாரு, கொஞ்சம் முன்னாடியே சொன்னோம்னா நமக்கு சரியாக இருக்குமே அப்படின்லாம் நினைக்கிறாரு. அப்போது சார் ஹரிகிட்ட வந்து எப்போ கதை சொல்கிறீங்கன்னு கொஞ்சம் கேளுங்களேன் சார் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், இல்லை சார் ஹரி கொஞ்சம் முசுடு, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நம்ம போய் கேட்டோம்னா அவர் ஏதாவது ஒரு பதிலை சொல்லிவிடுவார், வேண்டாமே சார் அவராக வரட்டுமே அப்படின்னேன். அவர் சொன்னார், இல்லை இல்லை சார் நம்ம படம் பண்ணுறோம் அவருக்காக, அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் கதையாவது நமக்கு சொல்ல வேணாமா, நீங்கள் கேளுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை சார் நான் போய் கேட்குறேன், ஏதாவது இதன் மூலம் பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது அப்படின்னு. அதெல்லாம் பரவாயில்ல நீங்கள் போய் கேளுங்க அப்படின்ட்டார். இப்போ நான் போகிறேன், ஏவிஎம்மில் வந்து அந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளில் ஹரி இருக்கார். சார் இது மாதிரி நான் உங்கள்கிட்ட பேசணும் சார் அப்படின்னா, வாங்க சார் நான் ஏவிஎம்மில் தான் இருக்கேன் வாங்க சார்ன்ட்டார். இப்போ நான் போனேன். போனோடனே அப்படியே போனோடனே சும்மா எடுத்த உடனே போய் எப்போ சார் கதை சொல்கிறீங்கன்னு கேட்க முடியாதுல்ல, சும்மா அப்படியே ஜென்ரலாக கொஞ்சம் பேசிவிட்டு, என்ன பத்திரிக்கையாளர்னு அவருக்கு தெரியும். ஸோ அதனால் அப்படியே கொஞ்சம் பேசிவிட்டு, சார் இது மாதிரி ஸ்ரீகாந்த் வந்து நீங்கள் எப்போ கதை சொல்லுவீங்கன்னு கேட்டார் அப்படின்னேன். அப்படியா கேட்டார் அப்படின்ட்டு டக்குன்னு ஃபோன் எடுத்தார். ஃபோன் எடுத்து ஆஸ்கார் ரவிச்சந்திரனுக்கு ஃபோன் அடித்து, சார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதா இருந்தது இல்லை சார், அது பண்ணலை சார் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணார். அங்கே எதிர்முனையில் என்ன ஷாக் ஆகிருக்குன்னு நமக்கு தெரியல. ஏன்னா சாமி வந்து ஒரு பரபரப்பான படமாக வந்திருக்குன்னு அந்த படம் உருவாகிட்டு இருக்கும்போது இண்டஸ்ட்ரியில் பெரிய பேச்சு. அதனால தான் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் அவரை வந்து கரெக்டாக கொத்தி கூட்டு வந்துட்டார். ஏன்னா இந்த படம் வந்ததுன்னா இவருடைய லெவல் வேறங்கிறத அவருக்கு தெரியும். ஸோ அதனால் கரெக்டாக அவர் காயின் பண்ணி கோத்து கூட்டு வந்திருக்கிறாரு. இப்போ இவர் ஃபோன் பண்ணி, சார் அந்த படம் நம்ம பண்ணல சார் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார். எங்கிட்ட பார்த்து சொன்னார், சார் ஒரு டைரக்டரு ஒரு சீனை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் வந்து அவ்வளவு தூரம் போராடி புதுசு புதுசாக சீன்களை கொண்டு வந்து படத்தில் சேர்த்துட்ருக்கேன் சார். நீங்கள் பாட்டா சாதாரணமாக உட்காந்துக்கிட்டு எப்போ கதை சொல்கிறீங்கன்னா அதோடைய அர்த்தம் என்ன தெரியுமா உங்களுக்கு அப்படி இப்படின்லாம் என்கிட்ட கேட்குறாரு. எனக்கு இப்போ என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. என்ன சொன்னார், சார் என் லைஃப்பில் இனிமேல் நான் ஸ்ரீகாந்தை வச்சு படம் பண்ண மாட்டேன், கிளம்புங்க அப்படின்ட்டார். நான் சொன்னேன், சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, இது என்னால் அந்த ப்ராஜெக்ட் நின்று போச்சுன்னு ஆயிடக்கூடாது, ஏதோ அவர் விரும்பினார் நான் வந்து கேட்டேன் அப்படின்னா. சார் உங்கள் மேலே எனக்கு கோபம் கிடையாது, நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக எப்போ வேணாலும் என்னை வந்து சந்திக்கலாம், எப்போ வேணாலும் நம்ம பேசலாம், அது ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் நான் கதை சொல்லாமலாம் ஒருத்தரை படப்பிடிப்பு கூட்டு போயிடுவேன். ஒரு ஹீரோன்னா அவருக்கு ஒரு மூடு வேணாமா, இதில் வந்து நாம் இன்னவா நடிக்கிறோம், நாம் இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவர் வர வேணாமா? அப்போ சொல்லாமல் எப்படி ஒருத்தரை கூப்பிட்டு போயிட முடியும் நம்ம?
அது கூட தெரியாமல் அவர் வந்து கேட்குறாருன்னா அது எப்படி சார் நான் பொறுத்துக்க முடியும்? ஸோ அதனால் இல்லை சார், இந்த காம்பினேஷன் நடக்காது சார், நீங்கள் போய் தெளிவாக சொல்லிடுங்க சார்ன்ட்டார். நான் கிளம்பி வந்து, சார் நான் அப்போவே சொன்னேன் ஒரு முசுடுன்னு, நீங்கள் கேட்கல, பாருங்கள் என்னாச்சு அப்படின்னா. அப்போ அவர் சொன்னார், பரவாயில்ல சார், நமக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் கிடைக்கும், நம்ம கிடைக்காத ஒன்றை வந்து நம்ம விரட்டி தேடி போயிட்டு இருக்க முடியாது, அதனால் பரவாயில்ல விட்டுருங்க சார்ன்னு சொல்லிட்டார். ஆனால் சாமி திரைக்கு வந்ததும் ஃபீல் பண்ணார், சார் இப்படி ஒரு அருமையான படம் பண்ண டைரக்டர் நம்ம விட்டுட்டோமே சார்னு ஃபீல் பண்ணார். அது வேற. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அப்படி ஒரு கோபக்காரராக தான் என்ன நினைக்கிறோமோ அதை செஞ்சே ஆகணும்னு முடிவெடுக்கிறவர் ஹரி. இன்னும் பெரிய ஆச்சரியங்கள்லாம் இருக்குது. இப்போ ஹரி படத்தில் வந்து ஒரு ஹீரோ நடிக்க போனார் அப்படின்னா அந்த ஹீரோ எந்த ஹோட்டலில் தங்கணுங்கிறத ஹரி தான் முடிவு பண்ணுவார். ஏன்னா நீங்கள் பாட்டை வந்து ரொம்ப சொகுசான ஒரு ஹோட்டலில் தங்கிட்டு ஃபுல்லாக தண்ணி அடிச்சுவிட்டு காலையில் ஷூட்டிங்க்கு லேட்டாக வந்தீங்கன்னா அவர் வந்து தயாரிப்பாளருக்கு பதில் சொல்லணும். இப்போ ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே படம் எடுக்கிறேன்னு ஹரி சொல்லிட்டாருன்னா அந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் படம் எடுப்பார். அதை தாண்டி ஒரு ரூபா செலவு பண்ண மாட்டார். அவர் எப்போவுமே தயாரிப்பாளர்களுக்கான இயக்குனர் அவர். அதனால் என்ன பண்ணுவார், நீங்கள் இந்த ஹோட்டலில் தான் தங்கணும், நீங்கள் பெரிய ஹோட்டலில் தங்குனீங்கன்னா அது பட்ஜெட்டுக்குள்ளே வந்துடும், அப்போ அது நான் வந்து அந்த காசுக்கு வேற ஒன்று படத்தில் பயன்படுத்துவேன், அது இல்லாமல் போயிடும். அதனால் ஒரு லெவலான ஒரு ஹோட்டல் தான் போடுவார், எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும். அதே மாதிரி இந்த ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இதெல்லாம் தான் சாப்பிட்ணும்னு ஹோட்டலில் சொல்லிடுவார். அவர் ஆர்டர் பண்ணுறாருங்கிறதுக்காக நீ கண்டதையும் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா வயிறு கீறு கெட்டு போய் மறுநாள் படுத்துட்டாருன்னு வைங்க, ஒரு நாள் படப்பிடிப்புக்கு இவர் பதில் சொல்லி ஆகணும். ஸோ இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பார்ப்பார் ஹரி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இயக்குனராக தன் கண்ட்ரோலில் ஹீரோ வச்சுக்கக்கூடிய ஒரு ஹரி இன்றைக்கி வந்து தன்னுடைய ஸ்டைலை மாற்றிக்கவே மாட்டேன்னு இருந்ததனுடைய விளைவு இந்த படம் என்னவாயிருக்குங்கிறத நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. விஷாலும் வந்து ஏதோ ஒரு சாதாரண ஹீரோலாம் கிடையாது. நீங்கள் எந்த சண்டை இயக்குனர்கிட்ட போய் கேட்டிங்கன்னாலும் சரி, அவர்கள் பாராட்டுகிற முதல் நடிகராக vishal தான் இருப்பார். ஏன்னா இந்த ஃபைட் காட்சிகளில் அவர் வந்து அப்படி உயிரை கொடுத்து ஒர்க் பண்ணுவார் vishal. அதனால் விஷாலுக்கு ஒரு ஃபைட்டு கொரியோகிராஃப் பண்ணுறோம்னா எல்லா ஸ்டண்டு இயக்குனருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இறங்குவாங்க. அவரை வச்சு நம்ம போராட வேண்டாங்க, சொன்னால் போதும், அதுக்கு அது ஒரு தயாராகிடுவார் அப்படிங்கிற அளவுக்கு விஷாலை சொல்லுவாங்க. இவர்கள் ரெண்டு பேருடைய உழைப்பும் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சேங்கிறது தான் இப்போ நான் சொல்ல வர்ற விஷயம். இந்த படத்தில் வந்து ஒரு 7-8 சண்டை காட்சிகள் இருக்குது. எல்லாமே வந்து மயிர் கூச்சரியும் சண்டை காட்சிகள் தான். அதில் வந்து அவ்வளவு மெனக்கட்டு ரசித்து ரசித்து ஒர்க் பண்ணியிருக்கிறார் vishal. ஆனால் அந்த பேஸ் வந்து ஸ்ட்ராங்காக இல்லாமல் எங்கெங்கேயோ போய் என்னென்னவோ பண்ணி இந்த ஒரு தலைவணைக்குள்ளே கொண்டு போய் மெத்தையை திணிக்கிற மாதிரி அவ்வளவு ஒரு சின்ன ஸ்பேஸில் கொண்டு வந்து எல்லாத்தையும் திணிச்சு வச்சுருக்கிறாரு ஹரி. இப்போ ஒரு விஷாலே வந்து அவரே ட்ரோல் பண்ணி சில வீடியோக்கள்லாம் எடுத்து போட்டுட்ருக்காரு. அதில் ஒன்று பார்த்தேன், இவர் நின்றுட்டு இருக்காரு, இவருக்கு பின்னாடி வந்து ஒரு ரெண்டு பசங்க டிக்கெட் கேட்குறாங்க. அதில் தாமிரபரணிக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கன்றாரு. திரும்பி பார்த்தா vishal. யோ என்னையா அப்படின்னா, சார் உங்கள் படத்தை தானே சார் நாங்கள் ரீ ரிலீஸ் டிக்கெட் கேட்குறோம் அப்படின்னா, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பூஜைக்கு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்குறாரு. அப்போது ஏன்பா பூஜை தாமிரபரணி காம்பினேஷன் தான் ஏன் இந்த படம் அப்படின்லாம் vishal சொல்லி அவரே ஒரு ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரி அவங்கள ஓடாமல் பிடிச்சிக்கிட்டு, நான் ஓட விடாமல் பிடிச்சிக்கிட்டேன் டிக்கெட்டை கொடுங்கன்னெலாம் சொல்லி எதேதோ பண்ணுறாரு. பட் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. ஏன்னா அந்த வெளியில் வர்ற மவுத் டாக்கு தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இன்றைக்கி விமர்சகர்கள் ஒரு பக்கம் அந்த படத்தை போட்டு பொழந்துக்கிட்டு இருந்தால் கூட வெளியில் படம் பார்த்துட்டு வர்றவங்க இது இது போகணுமாங்கிற மாதிரிலாம் பல கருத்துக்களை வெளியிட்டு போகிறாங்க. அது வந்து ஒரு மிக முக்கிய காரணியாக இந்த படத்துக்கு மாறி ஒரு தோல்வி படம்ங்கிற அளவுக்கு இதை தள்ளிட்டு போகுது. நிஜமாகவே ஹரி இருந்த அந்த டென்ஷன், அவர் இருந்த பரபரப்பு, அவர் இருந்த உயரம், அது எல்லாமே மாறி இன்றைக்கி வேறொரு இடத்துல ஹரி நிற்கிறாரு. பல பெரிய ஹீரோக்கள் ஹரி படத்தில் நடிச்சிட மாட்டாமான்னு நினச்ச பெரிய ஹீரோக்கள்லாம் இன்றைக்கி ஹரி கதை சொல்ல வர்றாருன்னா ஐயோ வர்றாரா அப்படிங்கிற அளவுக்கு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து சூழ்நிலை மாறிடுச்சு. ஹரியே வந்து பல தெருக்களில் போய் கேன்வாஸ் பண்ணுறாரு இந்த படத்தை பாருங்கன்னு. அதையெல்லாம் கூட நம்ம பார்க்குறோம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஹரி வந்து இந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்கிறாரேங்கிறது ஒரு ஆச்சரியம். இன்னொரு ஆச்சரியம், ஹரி மாறவே இல்லையே, சினிமா மட்டும் மாறிக்கிட்டே இருக்கே, ஹரி அதே இடத்துல நிற்கிறாரேங்கிறது தான். இந்த ரெண்டு ஆச்சரியங்களும் சேர்ந்து இந்த படத்தை